Hi friend, காலை வணக்கம். Good morning, have a nice day, happy Sunday. மாமா ஒரு ஹாய் சொல்ல.
Hi hi.
ஆஹா, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் ஃபிஷ் குழம்பு. மாமா மீன் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சண்டே ஸ்பெஷல் சொல்லுங்கள். ஏதா மார்னிங் ஃபிஷ் குழம்பு. மாமா அந்த இட்லி ஓப்பன் பண்ணி காட்டுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் சாப்பிடுவாங்க. பாருங்கள், செம்மையாக தலை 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 தலைன்னு கொதிக்குது. ஃபிஷ் குழம்பு அல்டிமேட்டாக இருக்குது. மாமா ஒரு ஹாய் சொல்லிட்டியா?
Hi hi.
Hi hi. இன்னைக்கு இன்னைக்கு happy Sunday, have a nice day.
இந்தா.
உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன டிஃபன் சொல்லுங்கள், ஆஃப்டர்நூன் லன்ச் என்னன்னு சொல்லுங்கள். மாமா செம்மையாக இருக்கும் மாமா. விடு மாமா, கலக்காதீங்க, அப்படியே அழகாக வரும். ஆ பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது ஃபிஷ் குழம்பு. அமக்கலமாக இருக்கும் இன்றைக்கி வீடியோ. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வீடியோ. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சொல்லுங்கள் சண்டே ஸ்பெஷல். ம் மாமா டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. மாமா இட்லி ஓப்பன் பண்ண ஃப்ரெண்டு காட்டலாம்.
நண்டு.
நண்டு கிரேவி பாருங்கள், அல்டிமேட்டாக எப்படி போக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு நண்டு கிரேவி. ஃபிஷ் குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. மாமா இட்லி ஓப்பன் பண்ணுங்க. பொறுமையாக பொறுமையாக செய்ய மாமா, ஒன்றும் அவசரம் இல்லை. சூடாக இருக்குது ஃப்ரெண்ட். இங்கே பாருங்கள், இட்லி எவ்வளோ குண்டு குண்டுன்ட்டு இட்லி, நார்மல் இட்லி சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும் மாமா. அல்டிமேட்டாக இருக்குது இன்றைக்கி சாப்பாடு. ம் எம்மி எம்மி. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப thank you, have a nice day. Okay, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இதோ மாமா இட்லி எடுத்து வைக்கிறாங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம். பசிக்குது. மீன் குழம்பு கொதிச்சிடுச்சு, நண்டு கிரேவி ஆயிடுச்சு, இட்லி ஓகேவாயிடுச்சு. ஓகே ஓகே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் மோஸ்ட்லி வீடியோஸ் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸ்பூனில் எங்கே வச்சுட்டாங்களா?
இதோ இருக்கு பாரு மாமா. மாமா ஸ்பூன் தேடுறாங்க. ஓகே மாமா, வேறு சொல்ல விரும்புறியா?
பாய் பாய். அதான் எல்லாம் சாப்பிட சொல்லு.
எல்லாம் சாப்பிட வாங்க. இன்றைக்கி சண்டே, மாமா கூப்பிட்றாங்க, வாங்க. புது வீட்டில் இன்றைக்கி எல்லாம் நான்வெஜ் ஐட்டம் தான். உங்கள் வீட்டில் என்ன சண்டே சொல்லுங்கள். Happy have a nice day. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. நண்டு கிரேவி பாருங்கள், அமக்கலமாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மாமா பாருங்கள், தட்டில் சாப்பிட்டுக்காக இட்லி எடுத்து வச்சுட்ருக்காங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன சொல்லுங்கள். இதுதான் மீன் ஃபிஷ் குழம்பு கொச்சிருக்கேன். ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் குழம்பு. Okay, thank you, bye bye, have a nice day, bye. மாமா பாய் சொல்லிட்டு மாமா.
Bye bye.
Bye bye. Okay bye, thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். எனர்ஜிக்காக கொடுங்க. உங்கள் சப்ஸ்கிரைப்காக நான் I'm waiting. நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைப் சேனலுக்காக எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. Have a nice day, bye. Thank you மாமா. Thank you சொல்லிட்டு மாமா.
Thank you thank you.
Thank you thank you thank you. இந்த மாதிரி தட்டில் வச்சாச்சு, நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய்.